உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, இந்த வக்கிர குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 ஒரு 4 மாதங்கள் உங்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா 120 நாட்கள் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்துல ஒரு ரெட்ரோகிரேட் ஆகி வருது. சரிங்களா? இதனுடைய பலன்கள் ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். இது எங்கெங்கெல்லாம் அந்த குரு பார்வை இருக்கிறதோ அந்த இடங்கள்லாம் உங்களுக்கு மேன்மை அடையும். பொதுவாக ஸ்தான பலத்தை பார்த்தோம்னா ராசிக்கு 2 5 குடையவன் 6ஆம் இடத்தில், 2 குடையவன் 6இல். இந்த பணம் 6ஆம் இடம் என்பது கடன், 2ஆம் இடம் என்பது அனுதினமும் கொடுத்து வாங்கக்கூடிய கடன், டெய்லி வசூல். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு டெய்லி வந்து இப்போ நீங்கள் இப்போ டெய்லி கொடுக்குறது வாரமான கொடுக்குற மாதிரி பணம் வாங்குறீங்கன்னா அதெல்லாம் இதை குறிக்கும். இந்த என்னை பொறுத்தவரை திசாபுத்தி பலன்கள் ஒரு ஜாதக அடிப்படையில் உங்களுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கிறது. கோச்சார பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய எதுக்காக நீங்கள் காத்திருக்கீங்களோ அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. அதே அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புக்காக யாரெல்லாம் காத்திருக்கீங்களோ அவர்கள் மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள், மற்றவங்களாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதுமே உங்களுடைய ஜாதக அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திசை, ஒரு புத்தி, ஒரு அந்தரம் போயிட்டுருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தால் சனி புதன் திசை, அதே மாதிரி அனுசத்தில் பிறந்தால் கேது திசை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டையில் பிறந்தீங்கன்னா சுக்கிரன் சூரிய திசை போயிட்டுருக்கும். இது வந்து அனுமானமாக நான் சொல்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? அடுத்தது இந்த சந்திரனுக்கு இதான் ராசி. இதை ஒன்றாக எடுத்துக்கொண்டோம்னா 6இல் குரு, 7ஆம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு வந்து எந்தெந்த இடங்களையெல்லாம் பார்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறது, அடுத்தது உங்களுடைய விரய ஸ்தானத்தை பார்க்கிறது, அடுத்தது தனஸ்தானத்தை பார்க்கிறது. சில வாய்ப்புகளுக்காக காத்திருந்த மாணவ மாணவிகள் என்ன படிக்கலாம், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. இந்த குரு வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால இது யாருக்கு அவசியம்? படித்து விட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவசியம். அதே மாதிரி ஏற்கனவே வேலை பார்த்து இருக்கக்கூடியவர்கள் புதிய தொழிலை துவக்குவதற்கு இது பயன்படும். அதே மாதிரி தொழில் வகையில் 6ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால இது கடனுடைய ஸ்தானம் இல்லையா, லோன் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த லோன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்பது வேலை. வேலை என்ற ஒரு ஸ்தானம். வேலை கிடைக்காதவர்கள் 6ல் குரு வரும்போது வேலை கிடைக்கும். அதுக்கு அடுத்தது இந்த கடன் வாங்குறதுல கவனமும் எச்சரிக்கையும் அவசியம். கடனை வாங்கி தொழில் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக அடிப்படையில் பிஸ்னஸ் வந்து கரெக்டாக போகுமா போகாதாங்கிறதெல்லாம் பொறுப்பாக ஜனனகால ஜாதகத்தை வைத்து ஆய்வு செய்துவிட்டு அதன் பிறகு கடன் வாங்கி. ஏன்னா இது வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம். வக்கிர குரு பெயர்ச்சி என்னதான் செய்யும்? வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த மாதிரி வாய்ப்புகள் அதை தீர்மானிக்கிறது உங்களுடைய ஜாதகம். ஜாதகப்படி நீங்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, சொந்த தொழில் செய்யலாமா? ஏன்னா அந்த குரு நேராக 10ஆம் இடத்தை பார்க்குது. நல்ல வாய்ப்பு. இந்த 4 மாதத்தில் தெரிஞ்சுக்குவீங்க, இந்த தொழில் செய்யலாமா, இது நமக்கு ஒத்து வருமா, தொழில் பற்றிய கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். ஆக 12ஆம் இடத்தை பார்க்குது. இந்த விரயம், விரய செலவு சுப விரயமா நல்ல விரயமா, எதுக்காக செய்கிறோம், தேவையில்லாமல் காசு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் பண்ணியாச்சுன்னா என்ன செய்கிறது? இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான 2 கூடையவன் இந்த 6ஆம் இடத்துல இருக்கிறது. கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் பண்ணி அதில் லாபத்தை பெற முடியுமான்னு பார்க்குறதுக்கு என்ன தேவை? உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தேவை. அதற்கு அடுத்தது இந்த படித்து விட்டு வேலை கிடைக்கக்கூடியவர்கள் எந்த வேலை கிடைச்சாலும் அதுக்கு போயிருங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு 5ஆம் பாவாதிபதி ராசிக்கு 5 கூடையவன் 6இல், 2 கூடையவன் 6இல். ஆக நம்ம குறைச்ச சம்பளம் சார், நான் படித்த படிப்பு வேறு, என் படிப்புக்கெல்லாம் நிறைய எனக்கு வந்து வருமானங்கள் வரணும், பட் என்ன 1 லட்ச ரூபா மாத சம்பளம் 70 ரூபாய்க்கு கேட்குற இது பண்ணுறாங்க சார். ஒரு நாளை கூட வேஸ்ட் பண்ணாதீங்க இளைஞர்களை. ஒரு நாள் கூட நாம் சோம்பேறி தெரியக்கூடாது. கிடைத்த வேலைக்கு சென்று அங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் உங்களை தயார் பண்ணிக்கணும். கிரகங்கள் சொல்லும் செய்திகள் இதுதான். நெகட்டிவ் அப்படின்னா எல்லாமே நெகட்டிவ் ஆகிடாது, பாசிட்டிவ் அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவ் ஆகிடாது. நாம் வாழும் காலம், வாழும் தேசம், வாழும் சூழ்நிலை, அதற்கு தக்கவாறு தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அமெரிக்காவில் பணிபுரியக்கூடியவருக்கும் ஆசிய கண்டத்தில் ஒரு நிறுவனத்தில் பணிபுரியறதுக்கும் நாம் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் நம்ம பணிபுரியறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஒரே ராசிக்காரர் தான். அறந்தாங்கில் இருக்கிறவருக்கும் ஒரே ராசி தான், ஆசியாவில் உள்ள நாட்டுக்கும் ஒரே ராசி தான், அமெரிக்காவுக்கும் ஒரே நாட்டு தான். அந்த ஒரே ராசிக்காரருடைய வாழ்வாதாரங்கள் எப்படியெல்லாம் வேறுபடுகிறதோ அதுபோன்று ஜாதக பலன்களை 60 கோடி பேருக்கும் ஒரே மாதிரி எடுத்துக்காதீங்க. கோச்சார ரீதியாக என்ன எஃபோர்ட் போட்டிருக்கீங்க, எந்தெந்த ஸ்தானங்களை குரு பார்க்குறார் அதை மட்டும் பாருங்கள். வரக்கூடிய 120 நாளில் எவ்வளோ விஷயம். ராசிக்கு 2ஆம் இடம், இதை குரு பார்த்தால் என்ன நடக்கும்? 2ஆம் இடம்ங்கிறது ஒப்பந்தம்.
கான்ட்ராக்ட், வெளிநாட்டு வேலை 12ஆம் இடத்தை பார்க்குதா? வெளிநாட்டு வேலை, அங்கே ஒரு ஒப்பந்தம் கிடைச்சிருக்கிறது. இப்போ எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசிக்காரர் என்னுடைய ரெகுலர் கஸ்டமர், யூஎஸில் இருக்கார். அவருக்கு கூட இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் இப்போதைக்கு கான்ட்ராக்ட் முடிஞ்சு சும்மா உட்காந்துருக்கேன், குரு பயிற்சியில் இருக்கு, நல்லா இருக்குங்கிறாங்க. குரு 7ல் அவர் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக எங்கள் தொடர்பில் இருக்கிறார். திடீர்னு அவருக்கு இது குரு பார்வையெல்லாம் இருந்தும் குரு பயிற்சி இருந்து ஏன் வேலை போச்சுன்னு கேட்டார். இப்போ அவருக்கு இந்த வீடியோ வாயிலாக என்ன பதில் அப்படின்னா, குரு வந்து உங்களுக்கு இப்போ தான் ஒப்பந்தம் அடிப்படையில் 2ஆம் இடத்தை, இது அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, வேலை கிடைக்கல அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, அதுக்கு அடுத்தது கான்ட்ராக்ட் பேஸ், அதுக்கு அடுத்தது ஏதாவது அசட் வாங்குறது, சொத்து பத்திரங்கள், அதுக்கு அடுத்தது என்னாகும் 2ஆம் இடம்ங்கிறது வரவு செலவு, கொடுக்கல் வாங்கல், இவை அனைத்துமே வந்து உங்களுக்கு டோட்டலாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழலுக்கு கண்டிப்பாக வந்துடும். ரைட். அடுத்தது 12ஆம் இடம் எதை குறிக்கும்? வெளிநாட்டு குடியுரிமை, விரய செலவினங்கள், குரு பார்த்தால் சுப விரயங்கள், அப்போ வீடு, வாகனங்கள், எனி ஒன் அந்த மாதிரியான ஏற்படுத்தும். குரு 10ஆம் இடத்தை பார்ப்பதால் லோன் வாங்கி கடன் வாங்கி தொழில் செய்கிறதுக்கு உண்டான அமைப்பும், அந்த தொழில் அப்படிங்கிறதுல லாபமோ நஷ்டமோ உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி பலன்களை பார்த்து, ஏன்னா உங்களை பொறுப்பாக புரியும்படியாக அழகாக நான் வழி நடத்திட்டு போகிறேன். வேலை பார்ப்பவர், கான்ட்ராக்ட் பேஸில் ஒர்க் பண்ணக்கூடியவர், சொந்த தொழில் செய்யக்கூடியவர், வியாபாரிகள், வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடியவர்கள், இவங்க 5 பேரில் இந்த 12ஆம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாட்டு தொடர்பு சக்ஸஸ், இன்வெஸ்ட்மெண்ட் அது கரெக்ட். உங்களுக்கு ஃபைனான்ஸ் வாங்கிட்டு டெய்லி கட்டுறது, வாரம் கட்டுறது அது கரெக்ட். 6ஆம் இடத்துல ராகு குரு வந்ததுனாக்கா வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் புதிய தொழில் துவங்குவீர்கள். அர்த்தாசிரம சனியினுடைய பலன்களை நான் போட்டேன். அது வந்து உங்களுக்கு விலகும் காலம் இன்னும் நல்ல காலம். ஏன்னா அந்த சனி 10ஆம் இடத்தை பார்க்கும், குருவும் பார்க்கும். தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த குரு பார்க்கையில் இந்த 4 மாதங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இந்த சனி பெயர்ச்சி 28/3/2025 அது அற்புதமான ஒரு நல்ல மாற்றங்களான ஒரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதே நேரத்தில் நல்ல திசாபுத்தி நடப்பவர்கள் இந்த நிகழ்ச்சிகளை விடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு திசாபுத்திகள் வந்து கெட்டிருக்கக்கூடியவர்கள், வாய்ப்புகளை தேடி அலையக்கூடியவர்கள், அவர்கள் எல்லாருக்கும் இது தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். குரு வக்ரம் பெற்றால் அந்த ரிவர்ஸில் வரும்பொழுது ஒரு 4 மாத காலம், ஒரு 120 நாட்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது தொழில், விரயங்களை சுப விரயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக வரப்போவதையும் அறிந்து கொண்டு அடுத்த சனிப்பெயர்ச்சி வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். தங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.